Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். சிவானந்த லஹரியின் தொடர் நிகழ்வாக இன்றைய தினம் நாம் தரிசிக்க இருப்பவர் குறிப்பறிந்து செய்யும் தேரையர் ஆவார். இவரை கரும சௌமியர் என்பவருடைய சீடர் என்றும் அகத்தியரின் சீடர் என்றும் கூறுவர். இவர் முற்பிறவியில் ராமதேவர், மறுபிறப்பில் தேரையர் ஆவார். அகத்தியர் தமக்கு ஒரு நல்ல சீடன் வேண்டுமென்ற எண்ணத்துடன் இருந்தார். அது சமயம் ஔவையார் ஒரு சிறுவனுடன் அகத்தியரை தேடி வந்தார். ஔவையுடன் வந்த சிறுவனைக் கண்டு அவனை பற்றி விசாரித்தார் அகத்தியர். அதற்கு ஔவையார், இவன் பாவம் ஊமை பிள்ளை, பிராமணன், உங்களுக்கு உதவியாக இருக்கட்டுமே என்று அழைத்து வந்தேன் என்றார். உடனே சிறுவனான ராமதேவரை அகத்தியர் சீடனாக ஏற்றுக்கொண்டார். பாண்டிய மன்னன் சிறந்த சிவபக்தன், ஆனால் கூன்முதுகு உடையவர். இதை ஜாடை மாடையாக மக்கள் விமர்சிப்பதைக் கண்டு மனம் வருந்தி மன்னன் அகத்தியரிடம் ஆலோசனை கேட்டான். அகத்தியரும் தம் மூலிகை வைத்தியத்தால் அவனது கூனை சரி செய்து விடுவதாக கூறினார். சீடனை அழைத்து அபூர்வமான சில மூலிகைகளை கொண்டு வருமாறு கட்டளையிட்டார். சீடன் மூலிகைகளை கொண்டு வந்தவுடன் அவைகளை நன்றாக இடித்துச் சாறு எடுத்து ஓர் பாத்திரத்தில் ஊற்றி கொதிக்க வைத்தார். அப்பொழுது அரண்மனையிலிருந்து அழைப்பு வரவே அகத்தியர் ஊமை சீடனை அடுப்பை பார்த்துக்கொள் என்று ஜாடை காட்டிவிட்டு சென்றார். மூலிகை சாறு நன்றாக கொதித்து கொண்டிருந்தது. சீடன் மிகவும் கவனமாக இருந்தார். கொதிக்கும் மூலிகை சாற்றின் ஆவிப்பட்டு ஆசிரமத்தின் மேல் கட்டப்பட்டிருந்த ஓர் வளைந்த மூங்கில் மெல்ல மெல்ல நிமிர்ந்தது. இதை கண்ட சீடன் ராமதேவன் மூலிகை சாறு பதமாகிவிட்டது என்று யூகித்து கொதிக்கும் சாற்றை இறக்கி வைத்தார். அகத்தியர் திரும்பி வந்தார். மூலிகை சாறு கீழே இறக்கி வைத்திருப்பதைக் கண்டு என்ன நடந்தது என்று சீடனிடம் வினவினார். சீடன் வளைந்த மூங்கில் நிமிர்ந்ததை சுட்டிக்காட்டினார். குறிப்பறிந்து செயல்பட்ட ராமதேவனை அகத்தியர் மனமாற பாராட்டினார். அந்த மூலிகை தைலத்தால் மன்னனின் கூன் முதுகு சரியாகியது. காசிவர்மன் என்ற மன்னனுக்கு தலைவலி வந்தது. வேதனை பொறுக்க முடியாத வேந்தன் அகத்தியரின் கால்களில் விழுந்து தலைவலியை குணப்படுத்துமாறு கதறினான். அகத்தியர் மன்னனின் உடலை பரிசோதித்தார். அவருக்கு தலைவலியின் காரணம் புரிந்துவிட்டது. மன்னா, நீ தூங்கும் போது சிறிய தேரை குஞ்சு ஒன்று உன் மூக்கினுள் புகுந்து விட்டது. அந்த தேரை மூளைக்கு போய் தங்கிவிட்டது.
அந்த தேரைதான் உன்னுடைய தலைவலிக்கு காரணம் என்று சொன்னார். மன்னன் திடுக்கிட்டான். அகத்தியரோ, மன்னா, கவலைப்படாதே, தேரையை வெளியே எடுத்து உன் தலைவலியை தீர்க்கிறேன் என்று தைரியம் கூறினார். சிகிச்சை தொடங்கப்பட்டது. மன்னன் மயக்க நிலையில் ஆழ்த்தப்பட்டான். ஐந்து நிமிடத்தில் மன்னனின் கபாலம் திறக்கப்பட்டது. மூளையின் மேற்பகுதியில் தேரை உட்கார்ந்திருந்தது. இதை கண்ட அகத்தியர் தேரையை எப்படி எடுப்பது என்று யோசித்தார். குருநாதரின் திகைப்பைக் கண்ட ராமதேவன் வாயகன்ற பாத்திரத்தில் தண்ணீரை கொண்டு வந்து தேரையின் கண்களில் படுமாறு காண்பித்தான். தேரை தண்ணீரை பார்த்த சந்தோஷத்தில் பாத்திரத்தில் குதித்தது. உடனே அகத்தியர் சந்தானகரணி என்னும் மூலிகையினால் மன்னனின் மண்டை ஓட்டை மூடினார். சீடரை கட்டித்தழுவி பாராட்டினார். மன்னனின் தலைவலி நீங்கியதால் அகத்தியருக்கும் ராமதேவருக்கும் நன்றி தெரிவித்தார். ராமதேவர் இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு தேரையர் என்று அழைக்கப்பட்டார். அவனுடைய ஊமை தன்மையை போக்கி தமக்கு தெரிந்த வித்தைகளையெல்லாம் தேரையருக்கு அகத்தியர் போதித்தார். அகத்தியரின் சீடனாகி தொல்காப்பியம் என்ற இலக்கண நூலை இயற்றி தொல்காப்பியர் என்ற பெயரும் பெற்றார். சித்தர் ஒருவருக்கு திடீரென்று வயிற்று வலி தோன்றியது. அவர் வயிற்று வலியை தீர்த்து கொள்ள அகத்தியரை நாடினார். அகத்தியரும் அவருக்கு மருந்தை தந்து பத்தியத்தையும் கூறி அனுப்பினார். ஆனால் நோய் குணமாகவில்லை. அகத்தியர் தகவல் அறிந்தார். உடனே தேரையரை அழைத்து, நீ போய் பார்த்து வேண்டியதை செய் என்றார். சித்தரை பரிசோதித்த தேரையர் ஒரு கொடுக்காய் குச்சியை கொடுத்தார். நோயாளியின் வாயில் குச்சியை நுழைத்து அந்த ஓட்டை வழியாக மருந்தை செலுத்தினார். வயிற்று வலி உடனே தீர்ந்தது. தேரையர் அகத்தியரிடம் சென்று செய்தியை கூறினார். தாம் கொடுத்த மருந்து பலம் இழந்ததற்கு காரணம் பல்லில் உள்ள விஷத்தன்மைதான் என்பதை உணர்ந்து தேரையர் குச்சி மூலம் மருந்தை செலுத்தி இருக்கிறார் என்பதை அகத்தியர் உணர்ந்தார். தேரையரின் திறமையை வெளிப்படுத்த நினைத்த அகத்தியர் அவரை அருகில் அழைத்து, தேரையா, நீ உனக்கு விருப்பமான இடத்திற்கு போய் நல்லவர்களுக்கு உன்னால் முடிந்த அளவு உதவி செய் என்றார். தேரையரும் குருவின் கட்டளைக்கு அடிபணிந்து அனனமயம் என்ற காட்டுப் பகுதியில் தவம் செய்யத் தொடங்கினார். அங்கு தவம் செய்யும் சித்தர்களின் பிணிகளை போக்கினார். உலக நன்மையின் பொருட்டு பதார்த்த குணசிந்தாமணி, நீர்க்குறி நூல், நோய்க்குறி நூல், தைலவர்க்கச் சுருக்கம், வைத்திய மகாவெண்பா, மணிவெண்பா, மருந்து பாதம் முதலான பல நூல்களை இயற்றினார். அகத்தியருக்கு நாளுக்கு நாள் கண் பார்வை மங்கியது. சீடர்கள் மிகவும் கவலைப்பட்டார்கள். அப்போது அனனமயம் காட்டில் இருக்கும் சித்தர் பற்றிய நினைவு வந்தது.
சித்தரை அழைத்து வந்து கண்ணுக்கு வைத்தியம் செய்ய எண்ணி அகத்தியரிடம் உத்தரவு வேண்டினர். நீங்கள் போகும் பொழுது புளிய மரத்தின் நிழலில் மட்டுமே உறங்க வேண்டும் என்று கட்டளையிட்டு அனுப்பினார் அகத்தியர். வெகு நாட்கள் நடந்த சீடர்கள் தேரையரின் இருப்பிடத்தை அடைந்தனர். தம் குருநாதருக்கு கண் பார்வையை தெளிவாக்க வேண்டுமென்று கோரினர். இதை கூறி முடித்த சீடர்கள் இரத்த வாந்தி எடுத்தனர். அந்த நிலைக்கான காரணத்தை அறிந்த தேரையர் சீடர்களிடம் திரும்பி போகும்போது வேப்ப மரத்தின் நிழலிலேயே உறங்கிச் செல்லும்படியும் தான் இரண்டு நாட்களில் வைத்தியத்திற்கு வருவதாகவும் கூறி அனுப்பினார். திரும்பி வந்த சீடர்கள் உடல்நலத்துடன் இருப்பதைக் கண்ட அகத்தியர் இது தேரையரின் வைத்தியம்தான் என்பதை புரிந்து கொண்டார். தேரையர் அகத்தியரின் ஆசிரமத்தை அடைந்தார். அகத்தியரின் கண்களை பரிசோதனை செய்து வைத்தியம் பார்த்து குணமாக்கினார். பார்வை தெளிவடைந்த அகத்தியர் சடைமுடியும் தாடியுமாக இருந்த தேரையரை பார்த்து, தேரையா, உன்னை எனக்கு அடையாளம் தெரியாமல் போய்விடுமா? உன்னை வரவழைக்கவே இந்த தந்திரம் செய்தேன் என்றார். தேரையர் மனம் நெகிழ்ந்து அகத்தியரின் கால்களில் விழுந்து வணங்கினார். நாட்கள் ஓடின. ஒரு நாள் அகத்தியர் தேரையரை அழைத்து, தேரையா, எனக்கு கண்வெடிச்சான் மூலிகை வேண்டும் என்றார். கண்வெடிச்சான் மூலிகையை பறித்தால் அதிலிருந்து கிளம்பும் புகையால் பறித்தவன் கண்கள் போய்விடும், யாரும் தப்ப முடியாது. ஆனால் தேரையர் தயங்காமல் இதோ கொண்டு வருகிறேன் என்று காட்டுக்குச் சென்றார். கண்வெடிச்சான் மூலிகையை கண்டார். அதை பறிக்காமல் அங்கேயே உட்கார்ந்து கண்களை மூடி தேவியை தியானம் செய்தார். தேரையா, கவலைப்படாதே, மூலிகையை நானே தருகிறேன் என்ற குரல் கேட்டு விழித்த தேரையரின் முன் கண்வெடிச்சான் மூலிகை இருந்தது. தேவிக்கு நன்றி கூறிவிட்டு மூலிகையை அகத்தியரிடம் கொடுத்தார். அகத்தியர் மிகவும் மகிழ்ந்தார். நான் வைத்த எல்லா சோதனைகளிலும் நீ தேறிவிட்டாய். நீ அறிந்த மூலிகைகளை பற்றி ஒரு நூல் எழுது என்றார். குருவின் கட்டளைப்படி தேரையர் குலைப்பாடம் என்ற நூலை இயற்றினார். நெடுங்காலம் மருத்துவ சேவை செய்த தேரையர் பொதிகை சார்ந்த தோரண மலையில் தவம் செய்து அங்கேயே ஜீவசமாதி அடைந்தார். இவர் குறித்த தியானச் செய்யுளாவது: மாய மயக்கம் நீக்கி காய கல்பம் தேடி மூலிகை கொணர்ந்து முதுகுக்கூன் நிமிர்த்திய அகத்திய சீடரே உன் பாத சரணம் என்பதாகும். நாளைய நிகழ்வில் சாம்பலில் அவதரித்த கோரக்கர் குறித்து சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் தேரையரின் வாழ்க்கை வரலாற்றை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம்.
Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.